அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதரர்களே, அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணி விடாதீர்கள். ஜூம் வழியாக ஒரே நாளில் குர்ஆன் ஓத பயிற்சி அளிக்கின்றனர். தவற விட்டு விடாதீர்கள். உலக அளவில் மூவாயிரம் பேர் பங்கேற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆன்லைன் கிளாஸ் இருபத்தி எட்டு பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு ஆறு மணி வரை தமிழில், முற்றிலும் தமிழில். திறமையாக வழிநடத்தி பயிற்றுவிப்பவர் இ ஜமீல் பாஷா உமரி அவர்கள். பாஸ்வேர்ட் ஐடி ஐடி எட்டு ஒம்பது மூணு ஒன்று ஏழு ஆறு ஆறு ஒன்று ஏழு மூணு ஒம்பது. Password Quran two zero two one. உலகில் எங்கிருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் கலந்து கொள்ளலாம். பதிவு செய்து கொள்ளுங்கள். W W dot spy Y A dot O R G in Quran dash conference. தொடர்புக்கு nine six seven seven one zero two one six five, eight nine two five six two zero one zero five, seven double three nine three one double nine seven five, nine seven nine one zero six three seven four one. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும்.